ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ கறி, ஒரே Thambiriyani வீடியோ பாருங்கள்.
வட்டா வச்சுக்கிறா வட்டா.
ஆ உண்மையாக சொ
சுவையான கடலை எண்ணெய், தரமான எண்ணெய். பார்த்துக்கோ, அஞ்சு லிட்ரு.
எத்தனை கிலோ அரிசிண்ணா சாதம்?
முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ கறி.
முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ கறி.
ஆமாம், தரமான கறி,
இது கடலை எண்ணெயா, சுத்தமான கடலை எண்ணெயாண்ணா?
சுத்தமான கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டுற எண்ணெய்,
எத்
அசல் ஒரிஜினல் நெய்.
எத்தனை லிட்டர் நெய்ண்ணா?
இது ரெண்டு லிட்டருங்க.
ரெண்டு லிட்டரு.
ஆமாம், ரெண்டு லிட்டர் ஊற்றம் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி முப்பது கிலோ அரிசி, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் முப்பது கிலோ கறி சேர்த்து பிரியாணி செய்ய போகிறோம்.
ஆமாம்,
டூ கே கிட்ஸ் மாஸ்டர் அண்ணன் பேர் பலராமன்.
ஹாய்.
எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து, புதினாமல்லி தழை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு முழுமையான சக்ஸஸான பிரியாணியை செய்யலாம்.
அண்ணா வட்டாவை பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. நல்லா எண்ணெய் காஞ்சதும் பார்த்துக்க, பட்டை, கிராம்பு, இலை அனைத்தும் போட்டு
பட்டாயிரம் மிளகா தீஞ்சிடுச்சுன்னா பிரியாணி என்னென்ன ஆகும்?
சுமல் அடிக்கும்பா.
இந்த மாதிரி மிதமான சூட்டில் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ, மராட்டி பூ, ஜாதிபத்திரி பூ, பிரெஞ்சு ஏலை சேர்த்து அது பொன்னிறமாக, அதாவது தீச்சல் இல்லாமல் பொரிஞ்ச உடனே அடுத்தது என்னண்ணே?
வெங்காயத்தை போடணும்ண்ணா,
பச்சை மிளகா போடணுண்ணா, போடணும், பச்சை மிளகா போடணும். அரை கிலோ பச்சை மிளகா உங்கள் கையால் தூவுங்கண்ணே. பச்சை மிளகா வழங்கின உடனே அடுத்தது என்னண்ணே?
வெங்காயத்தை போடணும்ண்ணா.
பல்லாரி வெங்காயமா சின்ன வெங்காயமாண்ணா?
பெரிய வெங்காயம், பலாரி வெங்காயம்ண்ணா அஞ்சு கிலோண்ணா.
எத்தனை கிலோண்ணா? என்னண்ணா அஞ்சு கிலோ சொல்லிட்டு பத்து கிலோ வெங்காயம் கொட்டுறீங்க? வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த டைமில் ஏன்னா மல்லி புதினா தூவுறோம்?
நல்லா பொன்னிறமா நல்லா வாசனை ஜம்முன்னு இருக்குங்க.
கடலூரில் ஒரு மண்டப நிகழ்ச்சியில் நூறு கிலோ பிரியாணி, சிக்ஸ்டி ஃபைவ், இங்கே பிரெட் அல்வா, இது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் கட்டா, பருப்பு ரசம், சாதம், நிறைய ஐட்டம் செஞ்சோம். இவங்கெல்லாம் என் கூட பணியாற்றும் எங்கள் அண்ணன் பெரிய மாஸ்டர் அருணாச்சலம். வத்தக்குழம்பு சாம்பாருக்கு என் டீமில் இவர் தான் பெரிய மாஸ்டர். நாங்கள் செய்யும் செய்முறை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே நாங்கள் புளித்தண்ணியை கொதிக்க வச்சு தான் பருப்பு, அந்த வேக வச்சு தான் ரசம், அந்த சாம்பார், கட்டா எல்லாமே செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி மினரல் வாட்டர் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற அனைத்து ஸ்மெல்லும் ஒரே யூனிக்கான டேஸ்ட்டில் இருக்கும்.
வெங்காயத்தை அருமையாக சூப்பராக தரமாக வதக்கணும்.
இவர்தான் எங்கள் டீமோட மூத்த சமையல்காரர். வாசனை வச்சே உப்பு பார்த்த பாப்பார்.
காரமான காரத்தூளுண்ணா, காரமான காரத்தூளுண்ணா சிறப்பாக போடுறேண்ணா.
சத்தமா சொல்ல, ஏன்னா இந்த இடத்துல சேர்க்குறீங்க?
நல்லா சுவையாக இருக்கும், காரமாக நல்லா இருக்கும், ஆ கலர் நல்லா இருக்கும்.
இல்லைண்ணா, கலர் நல்லா இருக்கும்.
ம் சொல்லி கொடுங்க. நான் யூடியூப்ல இப்படி போடுறா சொன்னால் தான் நான் சொல்ல முடியும்.
டூ கே கிட்ஸின் வளர்ந்து வரும் மாஸ்டர் பலராமன் இவர் தான். நீங்கள் எண்ணெயில் தனி மிளகாத்தூள் சேர்க்குற மாதிரியாக இருந்தால் தனி மிளகாத்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காமல் உடனே இஞ்சி பூண்டை சேர்த்துருங்க.
ஆனால் வெங்காயம் நல்லா வதங்கண்டியும் இஞ்சி பூண்டை நல்லா மழை மழை அரைச்சி வெங்காயத்தில் சேர்க்கவும்.
ஆ வெல்லம். ஆனால் பூண்டு தோல் உரிக்கணுமாண்ணா?
தோலை தரமாக உரிச்சிடணும்பா, தரமாக உரிச்சு
ஏண்ணா ஏண்ணா பூண்டு தோல் உரிக்காமல் போட்டால் என்னண்ணா ஆகும்?
திப்பு திப்பாக இருக்குண்ணா.
வயிற்று வலிக்குமாண்ணா?
ஆமாண்ணா, வயிற்றுக்கு செட் ஆகாது.
சின்ன பசங்கள்லாம் வயிற்று வலிக்கும்.
ஆமாம்,
சரிண்ணா சரிண்ணா.
ஓகேண்ணா.
இதெல்லாம் உங்களுக்கு யாருண்ணா சொல்லி கொடுத்தா?
அண்ணா குட்டி அண்ணா.
என் வீடியோ அனைத்தும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரியணும், பச்சை வாசனை போகணும். அப்போ தான் பிரியாணி வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக
சொல்லு.
அண்ணா தயிர் போடுறேண்ணா.
இருக்கும்.
தயிர் எதுக்குண்ணா போடுறீங்க?
இஞ்சி பூண்டு வெங்காயமெல்லாம் வந்து அடி பிடிக்காத இருக்குண்ணா, தரமாக இருக்குண்ணா.
சார்
அதுக்காக வந்து தயிர் சேர்த்துக்கணுண்ணா,
தயிர் சேர்த்தா கறி நல்லா ஜூஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையாண்ணா?
சுவையாக இருக்குண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆ அதை சொல்லவே இல்லை நீங்கள்.
கேட்டதான் கேட்டதே சொல்லுவாங்க, என்னடா இதுன்னு நினச்சிக்குவாங்க அப்புறம் அவரை.
நான் உள்ள ஜூம் போயிடுறேன். ஆ கொண்டு போய். அண்ணா இந்த மாதிரி எண்ணெய் மேலே மதங்குது ஏண்ணா?
நல்லா இஞ்சி பூண்டை வதங்கந்து எண்ணெயெல்லாம் மேலே வரணும், வரணுமாண்ணா, வதக்கணுண்ணா.
வரணுமா? அந்த அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் அந்த வாசனை, அந்த டேஸ்ட்டு, அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும்.
வாசனை டேஸ்ட்டு அனைத்தும் இருக்குண்ணா. ஆமாண்ணா.
அந்த பச்சை வாசனைலாம் போய் அப்புறம் தக்காளி சேர்க்கணுமாண்ணா?
தக்காளி ஆமாண்ணா. ஆயில் எதுவுமே இருக்கணுண்ணா, தரமாக இருக்கணுண்ணா.
ஆ சரி சரி.
இப்படி தரமாக இருக்குது.
இந்த இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரியும் போது அந்த அரோமா வாசனை ஐயோ போங்க.
அதான் என்ன ஒரு வீடு என்ன என்ன?
ஆ அண்ணா, இந்த டைமில் மல்லி புதினா சேர்க்கணுமாண்ணா?
ஆமாண்ணா, நல்லா வாசனையாக ஜம்முன்னு இருக்கும்.
சேர்த்தா
நாங்கள் கையால் அரைச்சி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிறோண்ணா. அதை வந்து இப்போ வெங்காயத்தில் சேர்க்க போகிறோண்ணா.
என்ன மசாலா? கரம் மசாலா.
கரம் மசாலாண்ணா,
இல்லை என்னென்ன சேர்ப்பீங்க?
சிக்கன்.
மல்லி, சீரகம் இந்த மாதிரி தானே சேர்ப்பீங்க?
ஆமாண்ணா, அதுக்கு பார்த்துக்கண்ணா.
சரி சரி சரி. நிறைய பேர் பிரியாணிக்கு மசாலா சேர்க்காமலே செய்கிறாங்கண்ணா, ஏண்ணா?
மசாலா சேர்க்காத செஞ்சால் சுவையாக இருக்காதுண்ணா.
இல்லை கிராமத்து சைடில் தான் மசாலா சாப்பிட்றாங்க, சிட்டி டவுன் சைடெலாம் மசாலா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்கண்ணா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்தா தானே பசங்களெல்லாம் விரும்பி சாப்பிடும்.
தக்காளி
ஒரு ஒரு வாடி தக்காளி வைக்கணும்ண்ணா
ஒரு வாட்டினா துறமை எத்தனை கிலோண்ணா இருக்கும்?
ஒரு முப்பது கிலோ வரைக்கும் போடலாண்ணா.
முப்பது கிலோ போட்டேன்னா தக்காளி சாதம் ஆகிடுண்ணா இது.
இது இதை சொல்ல நான் இந்த மாதிரி சொல்ல அஞ்சு கிலோ தக்காளி இல்லை சொல்கிறேன்.
ஆனால் முப்பது கிலோ அரிசிக்கு பத்து கிலோவுக்கு மூணு கிலோ தக்காளி, ஒம்பது கிலோ தக்காளி சேர்க்குறீங்க.
ஆ ஆமாண்ணா, ஓகேண்ணா.
சரிங்கண்ணா.
பார்த்தீங்களாண்ணா, தரமாக இதுமாரி நைஸாக வெட்டி நல்லா வதக்கணுண்ணா.
ஆ தக்காளி நல்லா குழையணுமா இல்லை அப்படியே முசு முசாக இருக்கணுமா?
நல்லா குழையணுண்ணா.
ஆ நல்லா சுவையாக இருக்கும்.
குழஞ்சா தான் நல்லா சுவையாக இருக்கணும் நமக்கு. இதெல்லாம் சுவையாக இருக்கணும்.
எதை எடுத்தாலும் சுவை சுவை தான்றீங்க. தக்காளி தக்காளி குழஞ்சுனா நல்லா கலர் கிடைக்கும், வாசனை கிடைக்கும்.
நம்மகிட்ட சுவையை தானே பிடிக்கும்.
தக்காளி வதங்கி எண்ணெய் பிரியணுமாண்ணா?
ஆமாண்ணா. என்ன அங்கே பாருங்கண்ணா, அப்படியே நைஸாக அப்படியே பிரியணும்.
ஆ அப்படியே அந்த இஞ்சி பூண்டு வதங்கி தக்காளி வதங்கி கொதிக்கும் போது அந்த அரோமா பிரியாணி வாசனை பயங்கரமா இருக்குல்லண்ணா.
ஆமாண்ணா, நான் குட்டி அண்ணான்ற பிரியாணி அற்புதமாக இருக்குண்ணா.
ஆ
சாப்பிட்டீங்கன்னா குழந்தை வரைக்கும் சிரிக்கணும்.
நண்பர்களே, இங்கே ஒரு முப்பது கிலோ அரிசி முப்பது கிலோ கறி பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. பக்கத்திலே அதே முப்பது கிலோ அரிசி முப்பது கிலோ கறி தம் போட்டாச்சு. இதை உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன்.
வெங்காயத்தை நல்லா அரைச்சிட்டு, வெங்காயத்தை சுத்தம் பண்ணி அரைச்சிட்டு எடுத்து வந்துக்கிறேன்.
ஆ
பார்த்துக்கணும்,
சின்ன வெங்காயம் சேர்த்தா என்னென்ன கிடைக்கும்?
நல்லா சுவை கிடைக்கணும்.
எல்லாத்துக்கும் சுவை கிடைக்குமாண்ணா?
சுவை தானே? ஆமாண்ணா, சுவை தானே கிடைக்கும்.
சரி. அது ஏன்னா அரைச்சி இப்போ சேர்க்குறீங்க?
இப்போ சேர்த்தா தானே அது அடிக்கடி பிடிக்காது, நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா தரமாக.
ஆ அந்த அரைச்சி குழ குழப்பாக இருக்கிறதுனால அடி பிடிக்காம அதோடைய வாசனை நமக்கு அப்படியே கிடைக்கும்.
ஆமாண்ணா, அப்படியே நேச்சுராக கிடைக்கணும் நம்மளுக்கு.
சரிண்ணா, சேர்த்துங்கண்ணா சேர்த்துங்கண்ணா. சரிண்ணா சரிண்ணா சேர்த்துங்கண்ணா.
சேர்த்துக்கணும், நல்லா வாசனையாக இருக்குமாண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. ஆ உப்பு ஏன்னா எந்த இடத்துல சேர்க்குறீங்க?
இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குண்ணா.
இல்லை முன்னாடி போட மறந்துட்டீங்களாண்ணா? கறி கறி எத்தனை
சேர்க்குறேண்ணா, முப்பது கிலோ கறி சேர்க்குறேண்ணா.
எத்தனை கிலோ கறிண்ணா? எத்தனை எவ்வளோ சைஸ்ண்ணா?
ஒரு ஐம்பது கிராம் இருக்குண்ணா.
சரி சரி. பிரியாணிக்கு கறி அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையாண்ணா?
அது சாப்பிட்டு பார்க்கண்ணா, குட்டியோட பிரியாணியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
சரி போட்டு.
நண்பர்களே, நல்ல குவாலிட்டியான அரிசியில் சமமாகவோ கூடுதலாகவோ கறி சேர்க்கும் போது தான் பிரியாணியுடைய சுவை அதிகமாக கிடைக்கும். நம்ம two K kids master Balaraman அவர்களாக தான் சொல்கிறாங்க. உண்மைதானண்ணா?
ஆமாண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நபர் கறி உடையுது உடையுதுன்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த மசாலா கூட கறி சேர்த்த உடனே நீங்கள் அந்த மசாலாவும் கறியும் ஒன்றா சேர்ந்த உடனே அளவு தண்ணி ஊற்றணும். அதாவது இந்த இடத்துல கறி வெந்து வேகக்கூடாது. அப்புறம் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கக்கூடாது.
லெமன் சாராண்ணா?
ஆமாண்ணா.
பிரியாணிக்கு லெமன் சார் ஊற்றணுமாண்ணா?
ஆமாண்ணா. நல்லா புளிப்பு காரமெல்லாம் சுவையாக இருக்கிறதுக்காக போகிறேண்ணா.
சார் சரிண்ணா சார்.
டேஸ்ட்டாக இருக்குண்ணா ரொம்ப.
அந்த உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம நாக்கை வந்து பிரியாணிக்கு அடிமையாக்குது.
ஆமாண்ணா.
எத்தனை பழம் சேர்க்கலாண்ணா?
அவர் ரொம்ப பணம் சேர்க்கலாண்ணா.
முப்பது பழம் சேர்த்தா என்ன தான் பதினஞ்சு பழம்ண்ணா.
சரிண்ணா, பதினஞ்சு சொல்லிக்கிறேன்.
பெரிய பழம், சின்ன பழம் வந்தால் இருபது பழம். ஆனால் ஏன்னா மினரல் வாட்டர் can தண்ணி ஊற்றுறீங்க?
சுத்தமான தண்ணி. சுத்தமான தண்ணிண்ணா.
ஆனால் கேன் தண்ணி சுத்தமான தண்ணி தான், அதை ஏன் பிரியாணிக்கு ஊற்றுறீங்க?
ஆமாண்ணா, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
நல்லா யூனிக்கான டேஸ்ட்டாக இருக்கும், ஒரே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா,
சரிண்ணா சரிண்ணா
நல்லா அரிசியும் உடையாதுண்ணா.
பிரியாணி செய்வதற்கு முன்னாடியே அரிசியை ஒரு பாத்திரத்தில் அளந்து ஊற வச்சு அப்புறம் தான் நீங்கள் பிரியாணியை வெட்டுறதுக்கு சமைக்கிறதுக்கு ரெடி ஆகணும். அளவு பாத்திரம் ரொம்ப முக்கியம். அந்த காதில் பாருங்கள், ஒரு அடையாளம் வச்சுருப்பேன்.
டேஸ்ட்டு பாருண்ணா.
சரிண்ணா பாருங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா அங்கே பாருண்ணா, நல்லா ஒரு தடவிட்டு எண்ணெய் இருக்காதுண்ணா நம்மக்கிட்ட.
ஏண்ணா அப்படி கலக்கி எடுக்கிறீங்க?
எண்ணெய் இல்லை தரம் டேஸ்ட் கிடைக்காதுண்ணா.
ஓ, எண்ணெயில் பார்த்தா நல்லா கரெக்டாக தெரியும். ஆ ஆ
நல்லா பாருண்ணா, சுவை இருக்கா இல்லையான்னு தெரியாதுண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
பாருண்ணா, நல்லா கலக்கி விட்டு பார்க்கணும் பார்க்கணும்.
கலக்கிட்டு தண்ணியாக மொண்டு சாப்பிட்டு பார்க்கணும். அது ஏன்னா இப்போ உப்பு காரம் பார்க்குறீங்க?
அப்போ தானே எதாக இருந்தாலும் எது குறைஞ்சாலும் போட முடியும்.
போட முடியும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு அவசர அவசரமாக வேலை செய்வோம், மறந்துடுவோம், சரியான பதம் பார்க்க முடியாது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதனால் இப்போயே பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிட்டா அந்த வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ கரெக்டாக இருக்கும். ஆமாண்ணா.
சார் நான் உப்பு காரம் ஆ
பார்க்குறேண்ணா. சரிண்ணா. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குண்ணா. குட்டி சமையல்ண்ணா அப்படி இருக்குண்ணா.
அட போண்ணா.
அண்ணா நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறீங்களாண்ணா?
சரிண்ணா சரிண்ணா. இல்லை இல்லை, நீங்கள் பார்த்தல, நீங்கள் பார்க்குற அந்த அழகே தனிண்ணா. அப்படி
சரி, ஓகே.
தம்முக்கு வாழை இலை ஏன்னா போடுறாங்க?
ஒரு கிலோ பிரியாணி செய்கிறதுக்கும் பத்து கிலோ முப்பது கிலோ பிரியாணி செய்கிறதுக்கும் நிறைய மாற்றங்கள், அளவுகள், செய்முறைகள், ஃபிசிக்கலான வேலைகள் இருக்கின்றன.
தற்செயலாக அள்ளுற மாதிரி.
இதை தான் ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். நான் பெரிய மாஸ்டர் கிடையாது. நான் ஏன் செய்முறை தான் சரியான செய்முறைன்னு கிடையாது.
ஆ வா நண்பா.
ஆனால் இந்த மாதிரி செய்முறையில் இந்த மாதிரி அளவில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா வளர்ந்து ஒரு மாஸ்டர் பெரிய மாஸ்டராக வளர்ந்து வருவீங்க.
இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட அரிசியோட அவ்வளோதாண்ணா போதும்.
இப்போ பாருங்கள், ஒரு லெக் பீஸை நான் உடச்சி காமிக்கிறேன். அப்படியே எவ்வளோ ஒரு ஜூஸியாக சாஃப்டாக கறி வெந்திருக்கு. அப்படியே சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு பதமாக இருக்கும்.
இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வந்தோடனே அரிசி கொட்டணும்.
ஆ ஆமாண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
நல்லா அரிசி நல்லா கழுவிட்டு
அரிசி கொதிச்சா என்னண்ணா ஆகும்?
நல்லா அரிசி கறி உடஞ்சிரும்.
அண்ணா கறி உடஞ்சிருமாண்ணா? சரிண்ணா சரிண்ணா சரி. அரிசி கொட்டின உடனே கிண்டி விடணுமாண்ணா?
ஆமாண்ணா.
இந்த மாதிரி எல்லா பக்கமும் கிண்டி விடணுமாண்ணா?
ஆமாண்ணா.
அப்போ தான் ஒரே பதமான அரிசி கிடைக்கும் சாதம் வெந்து.
ஆமாண்ணா. சாதம் வந்து நல்லா வரும்.
இல்லைன்னா ஒன்று குத்தலா.
கொஞ்சம் கூட வேணும்ண்ணா.
உங்களுக்கு பிரியாணி செய்கிறது பிடிக்குமா, சாப்பிட்றது பிடிக்குமாண்ணா?
எனக்கு சாப்பிட்றதாண்ணா பிடிக்கும்.
சாப்பிட்றதா பிடிக்குமா? நீங்கள் கடைசி வரைக்கும் பிரியாணி கற்றுக்க மாட்டீங்கண்ணா.
அதிகமான பிரியாணி செய்யும் போது அரிசி சேர்த்துட்டு உடனே கொதி நமக்கு மேலே தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தட்டை திறந்து நல்லா கிளறி விடணும். எல்லா பக்கமும் அந்த துடுப்பு அடியில் போயிட்டு பெரட்டி சாதத்தை நல்லா கிளறினா தான் ஒன்று குத்தலாக இல்லாமல் ஒரே சமமாக ஒரே பதமாக நமக்கு சூப்பரான பிரியாணி கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சிக்கணும்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
அப்படியே அரிசி கொதிக்க கொதிக்க அரிசி தண்ணி ஒன்றாகும் போது அனலை குறைக்கணுமாண்ணா?
ஆமாண்ணா.
ஏன் அனலை குறைக்கணும்?
அடி பிடிச்சிருண்ணா.
சார் சார் அங்கே நிற்கிறதா பெரிய மாஸ்டரா?
ஆமாண்ணா, எங்கள் குருண்ணா அவரு.
அண்ணன் பேர் சிவபெருமாள், என்னுடைய இன்னொரு
எத்தனை வருஷமா உங்களுக்கு அவர் சமையல் ஃபீல்டில் இருக்கிறாருண்ணா?
எங்ககிட்ட எப்படியும் ஒரு இருபது வருஷமா இருக்காருண்ணா.
பெரிய மாஸ்டர். ஒரு பக்கம் அருணாச்சலம், ஒரு பக்கம் சிவபெருமாள். எங்கள் டீமோட மூத்த மாஸ்டர்கள்.
போனா தானே.
அந்த கொதிக்கும் போது வந்து நடுவில் கொதிக்கணுமாண்ணா?
ஆமாண்ணா.
ஏன்னா நடுவில் கொதிக்கணும்?
அனல் நாலா பக்கமும் கொதி வரணுண்ணா.
நாலா பக்கம் கொதி வரணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே சமமாக அந்த அரிசி வேகும்.
ஆமாண்ணா. அரிசி வேகணும். ஆமாண்ணா.
ஒரே பக்கம் வெந்தால் ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது.
ஆமாண்ணா.
அது சார் என்ன சார்?
நாலா பக்கமும் பாருண்ணா, நாலா பக்கம் கொதிக்குது பாருண்ணா.
ஆ கீழே அனல் ஒரே பக்கம் வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அந்த காற்று வா அந்த காற்று ஓட்டத்தில் அப்படியே நடுவில் போய் எரியுது.
இல்லைண்ணா, நாலா பக்கமாக தானே எரியுது. நீ மேலே பாருங்கண்ணா. ஆமாண்ணா.
அப்போ அந்த அனல்லாம் கரெக்டாக சரிப்படுத்துறதா ஒரு முழுமையான பிரியாணி நம்ம உருவாக்க முடியும்.
ஆமாம் அண்ணாச்சி.
அளவுக்கும் செய்முறைக்கும் அப்புறம் ஒரு பிசிக்கலான வேலை இருக்கு.
ஆமாண்ணா, அங்கே பாருங்கண்ணா, நாலா பக்கமும் கொதிக்க வரண்ணா.
ஆ ஆ உங்களுக்கு பிரியாணி செய்கிற ஆர்வம் எப்படிண்ணா வந்துச்சு?
பாருங்கண்ணா, நாலா பக்கமும் கொதி வரணும். அண்ணா, குட்டி அண்ணனை பார்த்து எனக்கு செய்யணும் ஆர்வம் வந்து போச்சுண்ணா.
அண்ணா அரிசி தண்ணி ஒன்றாகுதுண்ணே, இந்த டைம்ல நெருப்பு எடுக்கணுமாண்ணா?
ஆமாண்ணா.
எடுண்ணே.
ஏ உடனே எடுக்கிறேண்ணா. கீழே பாரு, அங்கே இருக்க பாரு.
இந்த மாதிரிலாம் செய்யும் போது சுட்டுக்குவீங்களே, உங்களுக்கு வலிக்காம? அப்போ பிரியாணி மேலே உங்களுக்கு வெறுப்பு வராதாண்ணே?
காசு வராதுண்ணா.
ஓ, காசு தராங்களாண்ணா?
ஆமாண்ணா.
அப்போ பிரியாணியை விரும்பி செய்யல, காசுக்காக செய்கிறீங்க.
இதெல்லாம் இல்லைண்ணா, நான் எங்கள் மாஸ்டருக்காக செய்கிறேண்ணா இதை.
சரி சரிண்ணா.
அனல் அதுலேயே வைக்கிறீங்களே ஏண்ணா?
இந்த பிரியாணி செய்யறதுல இது இந்த இடம் தான் ரொம்ப கஷ்டமான இடம் இல்லைண்ணா?
ஆமாண்ணா.
இந்த தம் போடுறது, இந்த விறகு எடுக்கிறது,
இல்லையே.
ஒரே புகை, அனல், ரொம்ப கஷ்டம் இல்லைண்ணா?
ஆமாண்ணா.
ஆனால் ஈஸியாக சொல்கிறாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி, ஒரு கிலோ பூண்டு, ஒரு கிலோ இஞ்சின்னு.
ஆமாண்ணா.
கடைசியாக இந்த தம் பிரியாணிக்கு இந்த மாதிரி வாழை இலை போட்டு தம் போட்டால் நல்ல உபரியா உதிரியா நீரே இல்லாமல் பொச பொசன்னு கிடைக்குமாண்ணா?
ஆமாண்ணா.
ஏன்னா நெருப்பெல்லாம் வெளில எடுத்துறீங்க?
அதிகம் அனல் போய் கருத்துருண்ணா பிரியாணி கீழே அடி பிடிச்சிருண்ணா.
சாப்பாடு தீச்சல் விழாமல் எடுத்து அதுக்கப்புறம் மேலே தம் போடுவீங்களாண்ணா?
பார்த்து பார்த்து. ஆ ஆமாண்ணா.
அப்படியே ஏசியில் வேலை செய்கிற மாதிரி இருக்கா உங்களுக்கு? அப்படியே ஒரு குளு குளுன்னு இருக்கா?
இல்லை, குழு குழுன்னு இருக்குண்ணா அந்த நேரத்தில் எங்களுக்கு. ஆமாண்ணா.
அந்த பிரியாணியை காதலிச்சு அந்த வேலை செய்யும் போது இந்த அடல் தெரியாது இல்லைண்ணா?
ஆமாண்ணா.
லவ் பண்ணிக்கிறீங்களாண்ணா?
ஆ பண்ணிக்கிறேண்ணா பிரியாணியை.
பிரியாணி லவ் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாண்ணா. ஏன்னா சொல்கிறேன்னு சொல்லிட்டு போ.
அட போனா நீ தம் போடுற ஸ்டைல பயங்கரமா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
நெருப்புலாம் உங்களுக்கு அசால்ட்டாண்ணா?
ஆமாண்ணா.
எதனாலண்ணா? பிரியாணி ரொம்ப பிடிச்சதுனாலயா?
ஆமாண்ணா.
ஏன் அப்படி தடவி விட்றீங்க?
மேலே பார்க்கும்போது நல்லா.
அந்த நீர் இழுத்து சாதம் சமமாக இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி சரி, நல்லா சூப்பராக செய்யணும் உங்களுக்கு. ஓ, அழகாக தான் இருக்கிறீங்க, அப்படியே வைக்கப்படுறீங்க. அதான்
இவரையும் சேர்த்து ஏத்துங்கண்ணா.
சாப்பாடு நல்லா தம்பி.
நல்லாதுண்ணா, நல்லாதுண்ணா. இவரையும் எடுத்துங்கண்ணா.
ஆ
இவரையும் நல்லா இருக்குண்ணா. நல்லா சும்மா கை கட்டு.
தாங்க சாப்பிட்றேன்.
தண்ணியே குடிக்கக்கூடாது சாமி,
இப்படிக்கா இப்படிக்கா சூப்பர். பல்ராம் நாங்கள் பாருண்ணா, பிரியாணி சூப்பராக இருக்காண்ணா?
சூப்பராக இருக்குண்ணா.
உதிரியா இருக்கா?
ஆ பாருண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் அதே முப்பது கிலோ அரிசி முப்பது கிலோ சிக்கன் சேர்த்து வீடியோ அருமையாக ரெடி எடிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு என் சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கிற மாஸ்டர்கள், வளர்ந்து கொண்டிருக்கும் மாஸ்டர்கள் இந்த மாதிரி ஒரு என்டர்டைமான வீடியோ, ஒரு அளவோ சரியான அளவோட வீடியோ பார்த்தா அவங்க உங்களால் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு வருவாங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எடுப்பதும் நானே, பேசுவதும் நானே, எடிட் பண்ணுவதும் நானே. இதனால் என்னால் அதிகமாக வீடியோ போட முடியல. அதனால் ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் கஷ்டம், என் உழைப்பு, என்னுடைய ஆர்வம் எல்லாம் உங்களுக்காக தான். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக மட்டும்தான். ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு அளவு செய்முறையை விட இந்த ஃபிசிக்கலான வேலைகளை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். உங்களின் நண்பன் குட்டி. வணக்கம்.